சம்பாரிச்சு முன்னுக்கு வர முடியல, பத்து ரூபா எடுத்து எதுவும் செய்ய முடியல, பல குழப்பத்துக்கு ஆளான, பல தொந்தரவுக்கு ஆளான, குடும்பம் குடும்பமா இல்ல, ஊரே கைத்தட்டி கேவலம் பேசுது.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
நல்லது நடத்தி பார்க்கணும்னு அப்பன் துடிக்கிறான், உங்களுக்கு நல்லது பண்ணி பார்க்கணும்னு அப்பன் துடிக்கிறான். ஆனா நீங்க அவன் மனச புரிஞ்சுக்கல, மாளிகைக்கு ஏத்துக்கல, தொட்டது தொலங்குல, வெச்ச குறி விளங்குல. நீங்களா இப்படி பண்றீங்க? உன் சேர்க்கையினால கெட்டு போன, சேர்க்கையினால அனுபவிச்ச, சேதாரத்துல நிக்கிற. உனக்கு பொண்ணு தர மின்னு யாரும் வரல, உனக்கு பொண்ணு தர யாரும் மின்னு வரல. உன்னை பார்த்தாவே ஒரு மாதிரி பேசுறான். ஊரே ஒரு கச்ச, நீங்க மட்டும் தனி கச்ச. உங்க பட்டி நல்லால, உங்க பண்ணையும் நல்லால, தொட்டகுடி தொலங்குல, இடைஞ்சலும் நடக்குதப்பா, துன்பத்துக்கு ஆளாயிட்டடப்பா, துயரத்துல நிக்கிறடப்பா, வாழ்ந்து காட்டும்னு வழி இல்லடப்பா, மடியிலான்னு பொழப்புதான் உன் குடும்பத்துக்குள்ள நடக்குதடா.
ஆமாவா இல்லையா?
ஆணும் நல்லா இல்ல, பொண்ணும் நல்லா இல்ல, கை கட்டினது வாய் கெட்டுல, பத்து ரூபா சம்பாரிச்சு மீதி ஆகல. இன்னைக்கு கேவலத்தை தான் தலை மேல சுமந்து இருக்கிறீங்க. நல்ல வழி காட்டணும், நியாயம் பிறக்கணும்னு கேட்க வந்திருக்கிறீங்க.
ஆமாம்மா, அதாம்மா உண்மை.
ஆமாவா இல்லையா?
ஆமாம்மா, அதாம்மா உண்மை. சொன்னதம்மா. என் பையனுக்கு நல்ல வழி, பொண்ணுக்கும் நல்ல வழி காட்டணும்.
பொண்ணுப்பா.
வருமானம் இருக்கு. அடிக்கடி உடம்பு சரியில்லாத பொண்ணுக்கு.
வீட்டுக்காரர் எங்க ஐயா?
சென்னையில் இருக்காரு.
குழந்தைங்க
இல்லைம்மா.
ஒரு குழந்தை இருந்து கலைஞ்சிச்சா?
தெரியலம்மா, இந்த மாசம் தான் அந்த மாதிரி ஒரு சந்தேகம் தான்.
வெள்ளப்படுதா?
ஆ, படுதுமா.
அடிக்கடி வயிறு வலி ஏற்படுதா?
இருக்குமா இருக்குமா.
தங்கு தீட்டு மாதிரி நின்னு நின்னு போதா?
ஆமாம்மா.
மருத்துவர்கிட்ட போனீங்களா?
ஆ, போயிட்டு தாம்மா வந்தோம்.
மருத்துவரை போய் பார்த்தீங்களா?
பார்த்தோம்மா.
குணமாகலையா?
இன்னும் இல்லைம்மா.
நார்மலாக தான் இருக்கு, சரியா போடுன்னு தான் அம்மா சொல்கிறாங்க.
எங்க போனாலும் இன்னும்
கரு கிடைக்குமா ஐயா, கவலைப்படாத.
ஆ சரிம்மா.
உன் குலதெய்வம் கோயிலுக்கு போ.
சரிம்மா.
குலதெய்வம் கோயிலில் போய் முறையிடு.
சரிம்மா.
வீட்டுக்காரனோட போ.
சரிம்மா.
கண்டிப்பாக உனக்கு ஒரு குழந்தை இருக்குது.
சரிம்மா.
அடுத்த தடவை உன்னை பார்க்கும்போது நீ கர்ப்பிணியாக தான் உன்னை பார்ப்ப.
சரிம்மா.
தைரியமா இரு.
கனவு கனவு வருது, அது வருதுன்னு சொல்லுதும்மா. அதுக்கு என்ன உடம்பு ஆ சரி.
மிரட்டுதுப்பா. மித்தபடிக்கு வேற எந்த தொந்தரவும் இல்லை.
சரிம்மா.
சரி பண்ணி கொடுக்குறேன்.
சரிம்மா.
கரு இருக்குது, ரெண்டு பேத்துக்குமே குழந்தைங்க இருக்குது.
சரிம்மா.
நான் குணப்படுத்தி தரேன், நீ திருந்திக்கடா.
சரிங்க.
சரிம்மா.
உனக்கு கையும் ஊனம் காலும் ஊனம் ஆகிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
வண்டி வாகனத்தில் அடிபட்டு இருக்கிற, ஏற்கனவே உயிருக்கு தப்பிச்சுக்கிட்ட.
ஆமாங்க. ஆமாம்.
மீண்டும் மீண்டும் இந்த தவறை பண்ண மீண்டும் உனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. நீ நல்லவன் தான், கெட்டவன் கிடையாது. அடுத்தவங்க பேச்ச கேட்காத, அடுத்தவங்க புத்தியில போய் உழுவாத, மின் ஜாமீனுக்கு போவாத, கையெழுத்து கொடுக்காத, எவனுக்கு நானாச்சுன்னு போய் நிற்காத, எவனுக்கு சப்போர்ட்டுக்கு போய் நிற்காத நண்பர்களுக்கு. அது உனக்கே சேதாரமாய் போயிடும், உனக்கே தொந்தரவாய் போயிடும். எச்சரிக்கைப்படுத்துறேன். நீ செஞ்ச தப்பெல்லாம் மறந்துரு.
அடிச்சு திருத்துறது பேர் வாழ்க்கையில். நீங்க ஒன்றும் குழந்தை இல்லை உன்னை திருத்துறங்கிறதுக்கு.
சரிங்க.
நிரந்தரமான வாழ்க்கை நீ வாழ்ந்துட்டு இருக்கிற, அதை விட்டு வெளியேறி வா.
சரிங்க.
சரியா?
சரிங்கம்மா.
அடுத்தவனோட பொண்டாட்டி தான் பொண்டாட்டி ஆக மாட்டா.
ஆமாங்க.
சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ.
புரியுது.
அடுத்தவனோட பொண்டாட்டி அவன் அதுக்கு என்னைக்கு இருந்தாலும் அவன் நீ நேர் வழியா போக முடியாது, பின் வழியா தான் போக முடியும்.
தாமாண்டாட்டி ஆமாங்க. ஆமாம்.
அந்த வாழ்க்கை உனக்கு சரிப்பட்டு வராது. சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுதுங்கம்மா.
இல்லை உடச்சி சொல்றதா இருந்தாலும் உடச்சி சொல்றேன்.
இல்லை, புரியுதுங்கம்மா.
ஆ, நீ போகாம நின்னுக்கோ.
சரிங்க.
போய் நாளைக்கு கதவு சாத்தி கேவலம் படுற மாதிரி பண்ணிக்காத.
சரிங்க.
எச்சரிக்கைப்படுத்த உனக்கு கல்யாணம் வேணா குடிக்காம இருந்து ஒரு கல்யாணத்தை பண்றான்னு பண்ணிக்காமி,
சரிங்கம்மா.
குடிக்காத நான் பண்ணிடுறேம்மா.
அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம்.
சரி வாடா.
நீ சொல்கிற மாதிரி குடிக்காத இருந்தால் நான் பண்ணிக்கிறேன் தான் நினைக்கிறேன். நீ சொல்கிற மாதிரி அதை தான் நினைக்கிறேன்.
பெத்த பிள்ளைங்களுக்கு காலாங்காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லது கெட்டது பண்ணணும்னாயா, புரியுதா?
அதை தான் நினைக்கிறேன். குடிக்காத இருந்தால் தான் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குடிச்சிட்டு அந்த இதுக்கு தான் அடிமையாக இருக்கான்.
குடு மகனை நீ வந்து கண்டுக்கவே இல்லை. இப்பதான் ஐயோ மகன் குடிக்கிறாங்கிற.
ஆமாம்.
ஆரம்பத்துல மகனை நீ கண்டுக்கிட்டா மகன் குடிச்சிருக்க மாட்டான். பிள்ளைக்கு பாத்துக்கிட்ட மாதிரி மகனுக்கு நீ பாத்துக்கல, புரியுதா?
ஆமாம்.
மகனை மட்டும் நீ சரி பண்ணியிருந்தா இன்னைக்கு உன் வீட்டுல நீ ராஜா. நீ வேலைக்கு போக வேணாம், உட்கார வச்சு உனக்கு சோறு போடுவான்.
சரிம்மா.
வீட்டு திண்ணை மேல உட்காந்து ஊர் நாயும் பேச தெரியுது, ஆனா உன் வீட்டு நாயத்தை உன்னால பார்க்க முடியல. எச்சரிக்கைப்படுத்துற, புரியுதா?
சரிம்மா.
அவனும் இன்னைக்கு தப்பான வழியில தான் போறான். நான் சொல்லி ஒருத்தங்களை அசிங்கப்படுத்துற எனக்கு விருப்பம் இல்லை.
சரிம்மா.
அவனா திருந்திக்குவான். நீ பொண்ணை பார்க்க வழியை பார்த்துக்கோ. சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்காரச்சிக்தி சாமுண்டி பத்திரகாளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் பிரீம் காளி வசி வசி பாகா. கிழக்கு விநாயகர் காவல், மேற்கே வீரபத்திரன் காவல், தென்மேற்கு வீரசாமுண்டி காவல், தென்கிழக்கு விராலி காவல், தன்னையும் கத்தோத்தர மக்களையும் கத்தல் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் பிரீம் காளி வசி வசி பாகா அரகர சம்போ மகாதேவ நமச்சிவாய். pilli சூனியம் ஏவல் காத்து கருப்பு முனி பேய் பிசாஸ் மோகினி காட்டேன் குட்டி சத்தான் ஏவல் வஞ்சு வசியம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் பிரீம் காளி வசி வசி பாகா அரகர சம்போ மகாதேவ நமச்சிவாய். ஓம் கிரீம் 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 உனக்கு உத்தமி பத்தினி பார்வதி பத்தன் சம்போ மகாதேவா. வீட்டு வாசலை கட்டி விடாயா. பெரும் வயிற்றுல உள்ளுக்கு தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கிடப்பா. ஒரு கனியை அறுத்து தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கோ. ஒரு கனியை அறுத்து பாதி கனி உள்ளுக்கு சாப்பிட்டுக்கோ. உத்தரவு. ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு தடவை வந்துட்டு போங்க.
சரிம்மா.
இங்கே வந்துட்டு போறீங்க, ஒரு மாற்றத்தை தரேன்.
சரிம்மா.
ஒரே தடவை ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துட்டு போங்க, பார்த்துக்கலாம்.
சரிம்மா.
உத்தரவு.